ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டம் அடுத்தது வசூரில் பார்த்தீங்கன்னா தீர்த்தகிரி மலைக்கு மேலே அமைந்திருக்கிற தொண்ணூற்றி ரெண்டு உயரமுள்ள முருகர் சிலையை தான் பார்க்க போயிட்டுருக்கோம். மிக பிரம்மாண்டமான உலகிலே மூன்றாவது இடத்துல இங்கே இருக்கிற முருகர் சிலை அமைச்சிருக்காங்க. கும்பாபிஷேகம் பார்த்திங்கன்னா எட்டாம் தேதி தான். ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த கும்பாபிஷேகத்துக்காக சிறப்பாக என்னென்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி போய் நம்ம கோயில்கிட்ட போய் பார்க்கலாம். கும்பாபிஷேகத்துக்கும் நம்ம வந்து வீடியோ வந்து பதிவிடலாம். வாங்க இப்போ போய் தொண்ணூற்றி ரெண்டு அடி மிக பிரம்மாண்டமாக அமைந்திருக்கிற ரொம்ப அற்புதமான முருகப்பெருமாளுடைய சிலையை நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவிலோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம்.
உண்மையாவா?
எல்லாம் கும்பாபிஷேகத்துக்கு கட் அவுட் வச்சிருக்காங்க.
போட்டோ கூட வச்சுன்னுக்கிறேன்னு சொன்னாங்க. ஏன்னு கேட்டாங்க. ஃபைன். அதே ரெண்டு வாட்டி போட்டேன். இதோ இங்க தத்து வருமா?
இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் என்ட்ரன்ஸ் கோவிலோட. இந்த நம்ம வந்து மலைக்கு மேலே படிக்கட்டில் போனோம்னா இந்த சைடில் போகலாம். அப்படியே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே போகிறதுக்கு டூ வீலர் கார் இந்த மாதிரி போகிறதுக்கான வழி வச்சுருக்காங்க. நாம் இன்னைக்கு வந்து டூ வீலர் போகிற வழியிலே போகலாம். நான் மலைக்கு மேலே டூ வீலர் கார் போகிற பாதை இது இந்த சைடில் போகுது. நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக போனால் படியில் போகலாம். நல்லா மலைக்கு மேலே போகிறதுக்கான பாதை ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்காங்க, ரோடு மாதிரி. நாங்கள் ரொம்ப நாளுக்கு முன்னாடி இந்த மாதிரி மலைக்கு மேலே போகிறதுக்கு இந்த பாதை சைடில் தான் வந்தோம் ஆட்டோவில். பார்த்தீங்கன்னா ரோடு இல்லாமல் ரொம்ப மேடும் பள்ளமாக இருந்தது. இப்போ வந்து ரொம்ப சூப்பராக வந்து அந்த மாதிரி ரோடு வந்து அமைச்சிருக்காங்க. கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ரோடு, அதுக்கு கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா தார் ரோடு மாதிரி அமைச்சிருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் முருகப்பெருமாளுடைய சிலை ரொம்ப அற்புதமா தெரியுது. வாங்க மலைக்கு மேல நம்ம போய் பார்க்கலாம். ஏ சூரியன் பாரு அழகா நல்லா தெரியுது பாரு, மறையுது.
இனிமே யாருனாலே பயமா இருக்கு. தானம்மா?
பயமா இருக்குதுடா.
ஏறு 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 ஏறு. என்னப்பா எவ்வளோ ஸ்லோவா ஏறுது? என்ன
எவ்வளோ பேர் பாருங்க மேல போய் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க பக்தர்கள்.
இந்த சைடில் பாருங்க, மலை பாறையெல்லாம் வந்து செதுக்கி அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரோடு அமைச்சிருக்காங்க.
போன் பயமா இல்லை ஏறும்போது அப்படியே பிரியாணி பெல்ட்டே
சம அலங்காரம், ஒரு வித்தியாசமா இருக்குல்ல? ஏய் சமப்பா, சூப்பர்ப்பா, சூப்பர். ஏய் அழகாகிறாரு.
இன்னும் கொஞ்சம் வேலை நடந்துட்டு இருக்குல்ல?
ஆமாம், கீழே சைடுலாம் கொஞ்சம் கீழே கொஞ்சம் கொஞ்சம் வேலை.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்கு. இப்பயே பாருங்க, கும்பாபிஷேகத்துக்கு வந்து முன்னாடியே பாருங்க எவ்வளோ பேர் வந்து முருகப்பெருமாளை தரிசனம் பண்றாங்க. செம சூப்பரான ஒரு இது. பா வேலு அப்படியே வேல் புச்சுன்னு அப்படியே நிற்கும் போது அவ்வளோ அழகா இருக்கு.
ஓம் மகாம்
பா ரொம்ப அழகா இருக்கு நின்ற கோலத்துல. இங்க வந்து முருகர் வந்து கொஞ்சம் வித்தியாசமா அமைஞ்சிருக்காருல்ல.
அழகாகிறார்.
கொஞ்சம் ஒரு கால் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்டெப் அப்படியே லைட்டா முன்னாடி வச்ச மாதிரி இருக்கு பாதம்.
வாயுவே ஸ்வாஹா, நாகாய ஸ்வாஹா,
நம்ம மலேசியாலே முத்துமலை முருகன் கோவிலும் மலேசியால இருக்க முருகன் பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா இருப்பாங்க.
சோமாய ஸ்வாஹா, அதிதஜே ஸ்வாஹா, திசஜே ஸ்வாஹா,
ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஒரு
ஸ்வாஹா,
லைட்டாக வளைஞ்ச
பாதம் லைட்டா அப்படியே தூக்கி வச்சு ஒரு மாதிரி லைட்டா ஒரு சாஞ்ச வடிவத்துல அமைச்சிருக்காங்க.
ஸ்வாஹா, வாஸ்து தேவதாபிய ஸ்வாஹா.
இப்ப செம அழகு, செம ஹைட்டு, தொண்ணூத்தி ரெண்டு அடி உயரம். ஆஹ் உலகத்திலேயே இங்க பாத்தீங்கன்னா ஆஹ் மூன்றாவது இடமான முருகர் பெரிய சிலை இங்க வடிச்சிருக்காங்க. வேலூர் மாவட்டம், அதாவது தமிழ்நாட்டுல வந்து ரெண்டாவது இடம்.
தமிழ்நாட்டில் ரெண்டாவது.
அதாவது சேலத்துல வந்து ஃபர்ஸ்ட், இங்க வந்து ரெண்டாவது. ஆஹ் நம்ம வேர்ல்டுலயே பாத்தீங்கன்னா இது வந்து மூன்றாவது இடத்துல முருகர் சிலை. ரொம்ப ஹைட்டா தொண்ணூத்தி ரெண்டு அடி, அவ்வளோ அழகா இருக்காரு. முகமே அப்படியே பார்க்கும்போது அவ்வளோ சூப்பரா இருக்கு. ரொம்ப அழகா இருக்காரு பாருங்க, செம ஹைட்டு. இந்த கிரீடெல்லாம் அவ்வளோ அழகா இருக்கு. Super super. பாதமே அவ்வளோ பெரிய பாதம். கிட்ட போய் பார்த்தா பெயிண்டிங் டிசைனிங் எல்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கு. முகம் கூட ஒரு வித்தியாசமா இருக்கு. நம்ம பேக் சைட்ல அப்படியே பாருங்க முருகப்பெருமாள் பாடி செம ஹைட்டு, ரொம்ப அழகா அமைச்சிருக்காங்க. கும்பாபிஷேகத்துக்கு வந்து த்ரோன் பாரு, பா செம பெருசாகுதுப்பா. ஏய் எல்லாம் வச்சிருக்காங்க.
வீடியோ எடுக்கிறதுக்காக. இங்கேருந்து பாருங்க, நம்ம மலைக்கு மேலே இருக்கோம். ஏய், வேலூரே இங்கேருந்து பார்க்கலாம் போல இருக்குது. வேலூர், ம் வேலூர், சத்துவாச்சாரி, வள்ளலாறு. இது வந்து
மெயின் ரோடு போகுது. மெயின் ரோட்லேருந்தா நல்லா தெரியும்.
வசூர் இதுதான். ம் மெயின் ரோடு ஹைவே பாருங்க, செம சூப்பராக இருக்குது. கும்பாபிஷேகத்துக்கு வந்து திருப்பியும் முருகப்பெருமாளை நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம கோவில்கிட்ட போயிட்டு என்னென்ன வந்து நடந்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம். அவரை பின்புறமாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இயற்கை மாதிரி வந்து தொட்டி வந்து தொட்டியில் வந்து செடியெல்லாம் வச்சுருக்காங்க. பாறையில் அங்கங்கே பார்க்கறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருக்குது. அவருடைய பேக் சைடில் அப்படியே சைட்லேருந்து பேக் வரைக்கும் அந்த மாதிரி பாறைகள் மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொட்டி, பூத்தொட்டி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும். பா கோவில் சும்மா சூப்பராக இருக்குது.
முதல் கால பூஜையில பூதசுத்தி கும்ப அலங்காரம் எல்லாம் நடைபெற்று முருகப்பெருமானை பாலாலய மேலதாளம் முழங்க யாகசாலைக்கு எழுந்தருளச் செய்யப்பட்டது. தொடர்ந்து முதல் காலத்தினுடைய கலச பூஜைகள் முருகப்பெருமான் தன்னுடைய பஞ்சாசன வேதிகை என்று சொல்லக்கூடிய அற்புதமான ரத்தனமயமான மண்டபத்திலே முருகப்பெருமானை ஆவாகனம் செய்து பூர்ணாகுதி தீபாராதனை முதல் கால யாக பூஜைகள் எல்லாம் இன்னும் சரியாக நாற்பது நிமிஷ அளவிலே இங்கே அனைத்தும் நிறைவு பெறும் என்பதை தெரிவித்துக் அமைதி காத்து உங்களுடைய வருகை
செம சூப்பராக இருக்கு கோவில். இவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை சின்ன கோவிலாக இருந்ததை ஓரளவுக்கு கொஞ்சம் கட்டி முடிச்சாராம். இந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட்ல சின்னதாக இருந்ததான், இவ்வளோ பெரிய கோவிலாக உருவாக்குனது அவர் தான். கோஷ்டங்களில் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி, அடுத்தது ஃபுல்லாக கும்பாபிஷேகத்துக்காக லைட் செட்டிங் பார்த்தீங்கன்னா கோவில் ஃபுல்லாகவே கோவிலுக்கு கருவறை சுற்றி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பெருமாள், அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் நால்வருடைய சிற்பம். நடராஜ பெருமாள் தாயாரோட அமைந்திருக்காரு. ஒரு கண்ணாடி பெட்டி மாதிரி அமைச்சிருக்காங்க. தாமரைப்பூ வடிவம் மாதிரி அமைச்சு அமைச்சிருக்காங்க. சிவபெருமான், காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, பாம்பன் சுவாமிகள், சாய்பாபா, ஸ்ரீ அன்னபூரணி, லக்ஷ்மி, பக்கத்தில் சரஸ்வதி, ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில். கருவறைக்கு பேக் சைடில் மகாவிஷ்ணு, துர்க்கையம்மன், நவகிரகம் அமைஞ்சிருக்கு. வந்து இங்கே இருக்கிற முருகர் கோவிலில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கல்யாணம் வந்து இந்த கோவிலில் நடக்குது. நிறைய கல்யாணம் நடக்குது இங்கே. நம்ம முகூர்த்த டைமில் வந்தோன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அவ்வளோ கல்யாணம் நடக்கும். பாருங்க, கல்யாணம் பண்ணுறதுக்கு அந்த பந்தல் அமைக்கிறதுக்கு வந்து இங்கே இருக்குது பாருங்க. இங்கே தான் கல்யாணம் நடக்கும் பாருங்க. அந்த சைட்லேயே ஒன்று இருக்குது பாருங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா பிரசாதம் புளி சாதம் குத்துன்னு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. அன்றைக்கும் அன்னதானம் நல்லா ரொம்ப நிறைய நடக்கும். நல்லா முருகப்பெருமானை தரிசனம் பண்ணலாம், வயிறு நிறைஞ்சும் போகலாம். இங்கே அன்னதானம் நம்ம ரொம்ப நல்லா நடக்கும். நம்ம வந்து ஏற்கனவே நம்ம நிறைய இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். சூரசம்பாரம் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அன்னதானம் ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. இங்கே சாம்பார் சாதம் பொரியலோடு இங்கே வந்து அன்னதானம் நடைபெறும். நாளைக்கு சொல்லவே வேணாம், நிறைய பேர் அன்னதானம் வழங்குவாங்க. எல்லாம் வந்து முருகப்பெருமானை தரிசனம் பண்ணலாம். அதே மாதிரி மன நிறைவோட வயிறு நிறைவோட நம்ம வந்து முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு போகலாம். கண்டிப்பாக வந்து இதில் கலந்துக்குங்க. பேக் சைடில் பாருங்க, கும்பாபிஷேகத்துக்கு மிக பிரம்மாண்டமாக வந்து ஒரு ஒரு மாளிகை மாதிரி ரொம்ப அற்புதமாக தங்க மாளிகை மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. எட்டாம் தேதி அன்னைக்கு இந்த இடத்துல நிற்கிறதுக்கு கூட வந்து இடம் இருக்காத அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் நிறைய இருப்பாங்க. நல்லா கிராண்டாக வந்து பண்ணியிருக்காங்க. சும்மாவா தொண்ணூற்றி ரெண்டு அடி உயரமுள்ள முருகர் சிலையை வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. அதனால கோவில் கும்பாபிஷேகம் ரொம்ப கிராண்டா வந்து நடைபெறுது. உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல இந்த இடத்துல தான் வந்து தொண்ணூத்தி ரெண்டு அடி முருகர் சிலை இங்கே அமைச்சிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா பத்துமலை முருகன் கோவில் மலேசியா, இரண்டாவது சேலத்தில் பார்த்தீங்கன்னா முத்துமலை முருகன் கோவில் அமைஞ்சிருக்கும். இது வந்து வேலூர் மாவட்டத்தில். அது ரெண்டு முருகர் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிற முருகர் கொஞ்சம் வித்தியாசமாக புது வசூர் முருகனா வந்து ஒரு வித்தியாசமா தனி தனிமையா தெரியறதுக்காக ஒரு பாதம் கொஞ்சம் முன்னாடி வச்ச மாதிரி ஆஹ் ஒரு ஒரு அந்த இடுப்பு ஒரு வளைவு வந்து அமைச்சிருக்காங்க முருகருக்கு. இது வந்து வித்தியாசமா இருக்கு பார்க்கறதுக்கு, ரொம்ப அழகா இருக்கு. ஒவ்வொரு அதாவது இந்த மூன்று முருகரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு முகம் கலையோட அமைச்சிருப்பாங்க. இங்க இருக்கிற முருகப்பெருமாள் ரொம்ப அழகா கலை நெய்யத்தோட வடிச்சிருக்காங்க. நம்ம ஆஹ் இதுக்கு அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்து கும்பாபிஷேகம் நடைபெறும். அதுவும் வந்து மிக பிரம்மாண்டமாக நடைபெற கும்பாபிஷேகம், மகா கும்பாபிஷேகத்தை வந்து நம்ம நம்ம சேனலில் வந்து பதிவிடலாம். இன்னைக்கு வந்து அதுக்கு முன்னாடி வந்து இங்கே என்னென்ன ரெடி பண்ணிட்டு இருக்காங்க கோவிலில், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பார்வையாக பார்க்கலான்னு வந்தோம். இந்த வீடியோவில் நம்ம அதான் பார்த்துருக்கோம். நீங்களே பார்த்துருப்பீங்க, ரொம்ப அற்புதமாக இருந்தது. இந்த கோவில் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் வேலூர்லேருந்து ஆற்காடுக்கு போகிற வழியில் புது வசூர் கிராமம் அமைஞ்சிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் டு பெங்களூர் போகிற ஹைவே அப்படியே ஓரமாகவே மலைக்கு மேலே ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்காங்க முருகர் சிலை. கோவில் பார்த்தீங்கன்னா பழமையான கோவில், ஏற்கனவே இருந்தது. இப்போதான் இந்த வந்து தொண்ணூற்றி ரெண்டு அடி முருகர் சிலை இப்போதான் வடிச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. கும்பாபிஷேகம் எட்டாம் தேதி காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் நடைபெறுது. ரொம்ப அற்புதமாக வந்து கும்பாபிஷேகம் நடைபெறுது. ரொம்ப அற்புதமாக நின்ற கோலத்தில் முருகப்பெருமாள் அமைஞ்சிருக்காரு. கண்டிப்பாக இங்கே வந்து நீங்கள் இந்த அபிஷேகத்தில் கலந்துக்குன்னு முருகப்பெருமாளுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு நான் முருகப்பெருமாள்கிட்ட வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக வாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் தொண்ணூற்றி ரெண்டு அடி உயரமுள்ள முருகப்பெருமாளுடைய சிலையை பார்க்கறதுக்காக வந்திருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.